இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மார்க்கெட்லேருந்து நிறைய பிள்ளையார் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நான் இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி 2 இயர்ஸ் பிஃபோரே நான் அந்த லேம்ப் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை. சரி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன் டெக்கரேஷனுக்கு. இந்த லேம்ப் ரொம்பவே அழகாக இருந்தது. அப்புறமா பிள்ளையார் மேலே வைக்கிறதுக்கு இந்த கொடையும் நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறமா கேண்டில்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்து அப்புறம் நான் டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு கார்பெட் எடுத்து நான் நீட்டாக பெருசாக இருந்தது இதை விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு டீஃபா போட்டுட்டு அதை நான் டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதில் தான் பிள்ளையாரை வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த டீஃபா மேலே ஒரு ரெட் கலரில் ஒரு கிராண்டான ஷால் என்கிட்ட இருந்தது. அதை வச்சு நான் டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் ஷால் எடுத்து இதில் விரிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது ரொம்ப நீளமாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா சரி வேண்டான்னு சொல்லிட்டு ஃபோல்ட் பண்ணி அதை நான் விரிச்சுக்கிட்டேன். அப்போ கரெக்டாக இருந்தது. ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் தூக்குனால இருந்தது. அதுக்கப்புறம் நான் அதை பின் பண்ணிக்கலாம் சேஃப்டி பின் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நான் ஒரு சைடு போட்டேன், அடுத்த சைடு போடுறதுக்கு நான் லாஸ்ட்டாக மறந்துட்டேன். ஆனாலும் ஒன்றும் தெரியலை, நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஏதோ குறையிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஜெப்டோவில் இந்த பேக் ட்ராப் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க 15 மினிட்ஸில். இது 300 என்னவோ தான் வந்தது. 7 பீஸு காம்போவாக வந்திருந்தது. இந்த நெட்டு, அந்த ஃப்ளவரு, அப்புறம் சைட்டில் இருக்கிற அந்த லீஃப், ஆர்டிஃபிஷியல் லீஃபு எல்லாமே வந்திருந்தது. அந்த நெட்லேயே பார்த்திங்கன்னா ஃபோல்ட் பண்ணி தச்சு வச்சுருந்தாங்க. அந்த ஹோல் வழியாக நம்ம அதுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு ரோப் கூட கொடுத்துருந்தாங்க. செல்லோ டேப் மாதிரி சுற்றி வச்சுருந்தாங்க. அதை கொடுத்துட்டு அப்புறமா அந்த ஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா நான் சேஃப்டி பின் வச்சு தான் போட்டிருந்தேன். ஸ்டிக் பண்ணால் நெட்டில் செல்லோ டேப் போட்டால் நிற்குமா நிற்காதான்னு டவுட்டில் சேஃப்டி பின் போட்டு நான் வந்து செக்யூர் பண்ணிட்டேன். அது எந்த ப்ராப்ளமும் இல்லை, இன்ன வரைக்கும் அப்படியே நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா அந்த லேம்பில் வந்து கேண்டில்ஸ் எல்லாம் நான் வச்சேன். வச்சுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு அந்த லேம்ப் பின்னாடி இருக்கட்டும், பிள்ளையார்ஸை இந்த இடத்துல இருக்கட்டும்னு நினச்சேன். அப்புறம் கொடை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பிள்ளையார் இன்னும் கொஞ்சம் முன்ன தள்ளி வைக்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமா பிள்ளையாரை முன்ன தள்ளி வச்சதுக்கப்புறமா லேம்ப் ரொம்ப பின்னாடி இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த கேண்டில் ஏற்றுனதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர்லேயும் ஃபயர் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லேம்ப் ரெண்டையும் ஃபைனலாக நான் முன்னே எடுத்து வச்சுட்டேன். முன்னே எடுத்து வச்சு அதில் அந்த சென்டரில் தண்ணி விட்டு அதில் ஃப்ளவர்லாம் டெக்கரேட் பண்ணேன். அப்போ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
அதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். பிள்ளையாருக்கு மாலை போடுறது. அப்புறம் வீட்டிலையே நான் எல்லோ கலர் ஃப்ளவர் இருந்தது, அதை வச்சு நானே மாலை கட்டினேன். மாலை கட்டிட்டு அதுக்கப்புறமா மல்லிகைப்பூ மாலை போட்டிருந்தேன். அப்புறம் எருக்கன் பூ மாலையும் போட்டிருந்தேன். போட்டு கும்பிட்டோம். இதுதான் இந்த பிள்ளையார் சதுர்த்தியோட ஃபைனல் லுக்கு. ரொம்ப திருப்தியாக ஹாப்பியாக கும்பிட்டோம் இந்த விநாயகர் சதுர்த்தி. அப்புறம் பிள்ளையாருக்கு பிடிச்சதெல்லாம் கீழே படைச்சிருந்தோம். மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், பொரி, அவல், பொரிக்கடலை எல்லாம் படைச்சிருந்தோம். அருகம்புல்லெல்லாம் நான் ஒரு பிளேட்டில் அடுக்கி பிள்ளையாரை வச்சு நல்லா கும்பிட்டோம். Thanks for வாட்சிங்.